அம்மா வேளாங்கண்ணி தாயே தாயே, அம்மா அண்டி வந்தோம் மாறுதல் நீயே. அம்மா வேளாங்கண்ணி தாயே தாயே, அம்மா அண்டி வந்தோம் மாறுதல் நீயே. கண்ணின் மணியாய் காலமெல்லாம் காத்திடுவாயே, கவலையெல்லாம் கருணை தந்து மீட்டிடுவாயே. கண்ணின் மணியாய் காலமெல்லாம் காத்திடுவாயே, கவலையெல்லாம் கருணை தந்து மீட்டிடுவாயே. எங்கள் அம்மா வேளாங்கண்ணி தாயே தாயே, அம்மா அண்டி வந்தோம் மாறுதல் நீயே.
அன்னை வேளாங்கண்ணி மாதாவினுடைய திருவிழா நெருங்கி வருவதையொட்டி பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்களும் முக்கியமாக கிறிஸ்தவங்களும் இந்த நாட்களில் பக்தி பரவசத்தோடு தங்களுடைய சொந்த ஊரில் இருந்து வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போகிறத நம்ம பார்க்குறோம். நாள் கணக்காக வெயில் மழை இரவு பகல் பாராது தங்களுடைய உடலை வருத்தி அந்த வேளாங்கண்ணி அன்னையின் வழியாக இறையருளை பெறும் பொருட்டு அவங்க போகிறாங்க. இன்னும் சில பேர் பக்தி பரவசத்தோட அந்த வேளாங்கண்ணி மாதா கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மணல் பகுதியில் முழங்காலிலிருந்து நடந்து சென்று தங்களுடைய கோரிக்கையை மிகுந்த நம்பிக்கையோட அன்னை மேலே உள்ள நம்பிக்கையோட அன்னை வழியாக இறைவனுக்கு எடுத்து வைக்கிறாங்க. இவ்வாறு பாத யாத்திரையாக போகக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு கிறிஸ்தவனாக நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நடந்து செல்லக்கூடிய ஒரு பக்தரை நான் கேட்கும்போது அவர் அன்னை மரியாவிடம் ஒரு வேண்டுதல் வைத்திருக்கிறேன், அதை அவர்கள் பரிந்துரை செய்து இறைவனிடமிருந்து எனக்கு பெற்றுத் தருவதற்காக நான் நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இன்னும் சிலர் அன்னை மரியாள் வழியாக பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றியாக நாங்கள் நடந்து போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பெரும்பாலானோருடைய கருத்துக்கள் என்னவாக இருந்தது அப்படின்னா, நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறேன், அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாதாட்டோட நம்பிக்கையோடு நான் நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த விஷயங்களில் நம்ம ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே உண்மை தெரிஞ்சவங்க அதை நம்ம திருப்பி அதை சிந்திச்சு பார்ப்போம். அதற்காக உங்களை அழைக்கிறேன். அன்னை மரியாள் பிறப்பு நிலை பாவம் அற்றவர் என்றும் வாழ்நாள் முழுவதும் பரிசுத்தமாக வாழ்ந்தவர் என்றும் அவருடைய மாசின்மையை கண்டு கடவுளே தமது தலைமை வானதூதராகிய கபிரியேலை அனுப்பி அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று தம் வார்த்தையை அனுப்பினார் என்றும், கிறிஸ்து இயேசுவை இந்த உலகத்தில் பிறப்பிக்கக்கூடிய அந்த மீட்பு திட்டத்தில் முக்கியமான பங்கை மாதா அளித்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கத்தோலிக்கராகிய நம்ம நம்புகிறோம்.
கடவுளுக்கு இணையான நிலையில் இருந்தும் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் தம்மையே தாழ்த்தி அடிமை வடிவம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிபவரானார். அவர் தம் துன்பங்களின் மூலம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். இவ்வாறு இயேசு கிறிஸ்து தம் தந்தையாம் கடவுளை மகிமைப்படுத்தியதால் கடவுளும் தம் ஆவியை அனுப்பி அவரை உயிர்த்தெழச் செய்து இயேசு கிறிஸ்துவை மாட்சிப்படுத்துகிறார். இது மாதிரி தான் புனிதர்கள் அன்னை மரியாள் வழியாக இறைவன் மாட்சிப்படுத்தப்படுகிறார். எனவே அவர்களை இந்நிலைக்கு உயர்த்தியிருக்கிறார். அதிலும் அன்னை மரியாவை விண்ணகத்திற்கு எடுத்துக்கொண்டும் விண்ணக மன்னக அரசியாக அவரை திருநிலைப்படுத்தியும் தன்னுடைய மகனின் வலப்புறத்தில் அன்னை மரியாவை அமரச் செய்திருக்கிறார். இத்தகைய மாண்புக்குரிய அரசியாகிய நமது அன்னை மரியாள் இயேசுவைப் போல நான் செய்யும் செயல்களை என்னில் விசுவாசம் கொள்பவரும் செய்வான், ஏன் அதைவிட பெரியன செய்வான், ஏனெனில் நான் என் தந்தையிடம் செல்கிறேன் என்று கூறி தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து இன்று நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவைப் போல அவரோடு இணைந்து நமக்காக என்றென்றும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய அன்னை. உலக மக்கள் அனைவருமே மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திருவுளம். இறைமகனுக்கு அடுத்த நிலையில இன்றும் பல்வேறு புதுமைகளால் எண்ணற்ற ஆன்மாக்களை இறைவனிடம் கொண்டு போகிறவர் நமது அன்னை. ஆன்மாக்கள் மீட்பு பெற வேண்டும் என்பதும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தால் பாவிகளின் ஆன்மாக்கள் கழுவப்பட்டு அவர்கள் விண்ணக நிலைவாழ்வுக்கு தகுதியாவதற்கும் திருந்திய பாவிகள் மீண்டும் தனது பழைய பாவ நிலைக்கு செல்லாதவாறு சென்று அடிமையாகி விடாதவாறு அவர்கள் காக்கப்பட வேண்டும் என்பதுமே அன்னை மரியாவினுடைய ஆசையாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த மனநிலையோடு இந்த கண்ணோட்டத்தோடு நாம் இந்த பாத யாத்திரையை பார்க்க நான் உங்களை அழைக்கிறேன். வெறும் உலக ஆசைக்கும் அதனுடைய தேவைகளை மட்டும் நிறைவு செய்ய வேண்டும் என நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் பிற மதத்தினருடைய செயல்பாடுகளை போன்றிருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் இதில் விழிப்போடு இருக்க நான் கேட்டுக்கிறேன். பக்தி முயற்சிகள் அவசியமா? அவசியம்தான். ஆனால் பக்தி முயற்சிகள் மட்டுமே நம்மை விண்ணகத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஏறெடுக்கக்கூடிய பக்தி முயற்சிகள் நம்மை இறை நம்பிக்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படியானால் நாங்கள் செய்வது தவறா அப்படின்னு கேட்க தோணுதா? கண்டிப்பாக தவறு இல்லை, பாவமும் இல்லை. ஆனால் இயேசுவோ திருச்சபையினுடைய கட்டளைகளோ இவ்வாறு பாத யாத்திரை செல் என்று நமக்கு சொல்லித்தரவில்லை. உங்களுடைய பாத யாத்திரை என்ற பக்தி முயற்சி உங்களை உண்மையான மன வருத்தத்துக்கும் பாவ மன்னிப்புக்கும் பின்னடைவில்லாத இந்த நிலைவாழ்வை நோக்கியும் உங்களை வழிநடத்தி செல்லக்கூடியதாக இருந்தால் அதுதான் இறைவனுக்கு ஏற்புடைய செயலாக இருக்கும். ஏனெனில் அன்னை மரியாளை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் 19:27 படி தம் சீடரிடமே அன்னையாக இவரே உம் தாய் என்று ஒப்படைத்தார். நாம் உண்மையாகவே இயேசுவின் சீடராக இருக்கும்போது அன்னை மரியாளை நாமும் தாயாக பெறுகிறோம். இப்போது இயேசுவின் சீடராக நாம் எப்படி மாறுவது என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அதே யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் நாம் பார்ப்பது போல, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாளே நம்மை பார்த்து சொல்லுகிறார். மேலும் யோவான் 15:8 வசனத்திலே, நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சியளிக்கிறது என்று இயேசுவும் கூறுகிறார். அன்னை மரியாள் மற்றும் அவரது திருமகனாகிய இயேசுவினுடைய விருப்பமும் நம்ம இயேசுவினுடைய சீடராக இருப்பது தான். எனவே நம்ம இயேசுவினுடைய சீடராக மாற முயற்சிப்போம். எனவே இனிமேல் பாத யாத்திரை வெறும் உலக விருப்பங்களுக்கான வேண்டுதலாக மட்டும் இல்லாமல் இருக்கும்படி நம்ம பார்த்துக்கொள்வோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? 1, நம்முடைய அயலார, நம்ம பக்கத்து வீட்டில் நமக்கு எதிராக பாவம் செஞ்சவங்களை நம்ம மன்னிப்போம். 2, நம்மளுடைய பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். பாவங்களுக்கு பரிகாரமாக நமக்கு முன்னாடி வாழ்ந்திருந்த எத்தனையோ புனிதர்கள் எத்தனையோ பரிகாரங்களை அவங்க செஞ்சாங்க. ஒரு சந்தி சுத்த பூசணத்தினால நம்மளுடைய பாவங்களுக்கு கழுவாயை தேடுவோம். 3வது, நடந்து செல்லக்கூடிய நேரங்களில் மற்றவங்களை பற்றி புரணி பேசுகிறது, நம்மளுடைய பெருமையை பற்றி பேசுகிறது, அவ்வாறு இல்லாமல் ஜபத்தோடையும் உங்களுடைய உரையாடல்களில் திருப்பாடல்களும் இறை வார்த்தைகளும் நிறைந்திருக்கிற மாதிரி பார்த்துக்குவோம். 4வதா, மற்றவர்களுடைய குறைகளை நாம் மன்னித்தால் மட்டுமே நம்முடைய குறைகளை பாவங்களை இறைவன் மன்னிப்பார் அப்படிங்கிறதையும், அப்போ தான் நம்ம மன்றாட்டுக்கள் கேட்கப்படும் என்பதையும் திருவிவிலியம் நம்மளுக்கு சொல்லித்தருது. அதனால் அதை நம்ம புரிஞ்சுக்குவோம். 5வதா, அன்னை மரியாள் வழியாக இயேசுவை நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு புனிதர்களும் இயேசுவாயிட முடியாது. அந்த புனிதர்கள் வழியாக நம்ம இயேசுவை அறிஞ்சுக்கணும். 6வதா, நம்மோடு பிற மதத்தினர்கள் பயணித்தாங்க அப்படின்னா அவர்களுக்கும் இதை எடுத்து சொல்லி அவர்களும் ஆன்மா மீட்பை அடைவதற்கு தேவையான காரியங்களை அவங்களுக்கு எடுத்து சொல்வோம். அதே மாதிரி வேளாங்கண்ணி சென்று அடைந்தவுடன் ஒரு குருவிடம் பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு அடைய கண்டிப்பாக முயற்சி எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு அடையணும். அங்கு நடக்கக்கூடிய திருப்பலியில் முழுமையாக பங்கேற்போம். அப்பொழுதே இறை ஆசிரியை நாம் நிறைவாக பெறுவோம். ஸோ இவ்வாறு வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை அல்லது திருயாத்திரையாக வரக்கூடிய பக்தர்களில் பலர் மேற்சொன்னவற்றை பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆனால் இன்னும் பலர் உண்மையை அறியாமல் இருக்கிறார்கள். பாவிகளுக்கு அடைக்கலமான நம்முடைய அன்னை மரியாள் நம்மளுடைய பாவங்கள் தீரவும் தடைபட்டிருக்கக்கூடிய நம் வேண்டுதல்கள் நிறைவேறவும் நமக்காக பரிந்துரைப்பாராக. ஆமென்.